அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழன் மைதீன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு நடிகராக இருந்த பொழுதும் சரி, இந்த தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து ஒரு முதலமைச்சராக இருந்த பொழுதும் சரி, தன்னை நாடி வந்து உதவி என்று கேட்டவர்களுக்கும் அல்லது தன்னிடம் கேட்க தயங்கியவர்களுக்கும் எல்லா வகையிலும் உதவி செய்வது என்பதை ஒரு குறிக்கோளாக கொண்டிருந்தார். காரணம், மக்கள் திலகம் அவர்கள் நிறைய வறுமையில் அடிபட்டு ஒருவேளை சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு உயர்ந்த நிலை, இறைவன் இப்படி ஒரு நிலையை எல்லாருக்கும் கொடுப்பானா அப்படின்னா கிடையாது. ஆனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு இறைவன் கொடுத்த அந்த நிலை இருக்கு இல்லையா, அந்த நிலைங்கிறது மிக மிக ஒரு உயர்ந்த நிலை. காரணம், அவர்களுடைய மனது, அவர்களுடைய உழைப்பு, அவர்கள் பிறருக்கு செய்த உதவிகள். இந்த உதவிகள் செய்ய செய்ய பிறர் வந்து வாங்கக்கூடியவங்க நிச்சயமா யாராவது ஒருத்தர் அது மனசார வாழ்த்துவாங்க, அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அது அப்படியே பளிச்சிடுங்க, அது நல்லபடியா அமையுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பற்றி முக்தா சீனிவாசன் அவர்கள் ஒரு முறை சொல்லியதாக சொல்லுவார்கள். அதாவது எம்ஜிஆர் வந்தால் லாபம், கலைஞர் வந்தால் நஷ்டம் அப்படின்னு சொல்லி முக்தா சீனிவாசன் அவர்கள் தயாரிப்பாளர் சொல்லியிருக்கிறார். அவர் எப்படின்னா, ஒரு நிகழ்ச்சியில கலைஞரை வச்சுக்கிட்டே தான் அவர் அந்த வார்த்தையை சொன்னாராம். கலைஞர் வந்தால் பணம் நஷ்டம், எம்ஜிஆர் வந்தால் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன காரணத்துக்காக சொன்னாரோ, அவங்கெல்லாம் ஒன்னா ஒன்றுன்னு ஒன்னா பழகுனவங்க, அதனால அவங்க ஆயிரம் காரணங்களுக்காக சொல்லியிருக்கலாம். பட் ஆனால் எம்ஜிஆர் அவர்களை ஒரு திருமணத்துக்கு நம்ம அழைக்கிறோன்னு வைங்களேன், சும்மா வெறுங்கையோடையெல்லாம் வரமாட்டார். நாம் எதிர்பார்ப்போம், கண்டிப்பா எதிர்பார்க்காம அவரை போய் நம்ம அழைக்கிறது இல்லை, நமக்கு ஏதாவது செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த எதிர்பார்ப்பை மீறிய ஒரு செயல், உதாரணத்துக்கு நாம வந்து இவ்வளவுதான் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம் வைங்களேன், அவரு அதை மூன்று மடங்காக நமக்கு தரக்கூடியவர். நாம் இரண்டு மடங்கு எதிர்பார்த்தால் ஐந்து மடங்காக தரக்கூடியவர். டபுளா தருவாங்கன்னு சொல்லுவாங்களே, இல்ல, பல மடங்கா தரக்கூடியவர் தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த கொடுக்கின்ற குணத்திற்கு, அந்த கொடுக்கின்ற ஒரு வழக்கமா செய்யக்கூடிய பல உதவிகளுக்கு எடுத்துக்காட்டா ரெண்டே ரெண்டு சம்பவத்தை மட்டும் இப்ப நான் சொல்றேன். ஒரு முறை திண்டுக்கல் இடைத்தேர்தலை முடிச்சுட்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ராமாபுரம் தோட்டத்துக்கு வர்றாங்க. ராமாபுரம் தோட்டத்துக்கு வந்த உடனே அங்க ஒரு மூன்று பிராமணர்கள் நிக்கிறாங்க. மூன்று பிராமணர்களை பார்த்த மக்கள் திலகம் கிட்டத்துல கூப்பிட்டு, உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணுமா, உங்களுக்கு என்ன வேணும்? யாரு வந்து நின்றாலும் முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி, உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணுமா, உங்களுக்கு என்ன வேணும், அடுத்தது முதல்ல சாப்பிடுங்க. இதுதாங்க மக்கள் திலகத்தினுடைய அந்த உயரிய குணம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் மக்கள் திலகத்தோட குணம். இதை கேட்டுட்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டால் அந்த பிராமணர்கள் சொன்னாங்களா, நாங்கள் அந்த மாதிரி ஆதம்பாக்கத்துலேருந்து வர்றோம், ஆதம்பாக்கத்தில் ஒரு கோவில் கட்டிக்கிட்டு இருக்கோம், அதுக்கு நீங்கள் ஏதாவது நிதி கொடுத்தா நல்லாயிருக்கும், கொஞ்சம் பற்றாக்குறையாக போயிடுச்சு, அதனால தான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்களா. சொன்ன உடனே மக்கள் திலகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டு வெள்ளி தட்டு இருக்கு பாருங்க, இந்த வெள்ளி தட்டில் ஒரு தொகையை வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இவங்க வாங்கிக்கிட்டு கேட் வரைக்கும் போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டு, இந்த மூணு பேர் போறாங்கல்ல, அதுல நடுவில் ஒருத்தர் போறாரு பாரு, அவரை மட்டும் அவரை கூப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த உதவியாளர் போயிட்டு அவரை கூப்பிடுறாரு. ஐயா உங்களை வர சொல்றாருன்னு சொன்னோன்னே அந்த நடுவில் போனவருக்கு பயமாயி போச்சு.
என்னன்னு தெரியல, கூப்பிடுறாரா, ஒருவேளை கொடுத்ததை வாங்கிட போறாரா? மக்கள் திலகம் மேற்கொண்டு தான் கொடுப்பாரே தவிர கொடுத்ததை எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் திரும்ப பெறப்போவதுங்கிறது மக்கள் திலகத்தினுடைய எண்ணம் என்றைக்குமே கிடையாது. இப்போ அந்த நடுவில் போனவர் அப்படி பயந்துக்கிட்டே வர்றாரு. வந்த உடனே மக்கள் திலகம் என்ன பண்ணாங்கன்னா, மறுபடியும் உதவியாளர் கூப்பிட்டு இன்னொரு வெள்ளித்தட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் இன்னொரு வெள்ளித்தட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. ஜானகி அம்மா கிட்ட சொல்லி பணம் அதே வெள்ளித்தட்டில் வச்சு, நீங்கள் பேசிக்கிட்டு போனதை நான் கேட்டேன், இந்தாங்க உங்களுக்கு நிறைய குடும்ப கஷ்டம் இருக்குது போல இருக்குது, இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். அதாவது இந்த வெள்ளித்தட்டில் இவங்க வாங்கிட்டு போனாங்க இல்லையா அந்த கோயிலுக்கு நிதி அப்படிங்கிறத வாங்கிட்டு போகும்போது அந்த நடுவில் போனவர் சொன்னாராம், பகவானுக்குன்னு அவர் வாரி கொடுத்துட்டாரு, நானும் கஷ்டப்படுறேன், எனக்கு அவர்கிட்ட கேட்கலான்னு தோணுச்சு, கோயிலுக்கும் கேட்டுக்கிட்டு இதையும் எப்படி கேட்கறது அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னு அவர் புலம்பியிருக்கிறார். இது மக்கள் திலகத்தினுடைய காதில் விழுந்ததுனால மக்கள் திலகம் கூப்பிட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி காதில் விழுந்தது அவ்வளோதான், அவர் ஒன்றும் கேட்கல, அதற்கே மக்கள் திலகம் செஞ்சார். அடுத்ததாக இன்னொரு சம்பவம், கணபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவிரமான தொண்டர், அதிமுகவினுடைய தொண்டர், மக்கள் திலகத்தினுடைய தீவிர ரசிகர். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, தன்னோட மகளோட திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு பத்திரிகை அடிக்கணும், நீங்கள் எனக்கு தேதி கொடுக்கணும், நீங்கள் கண்டிப்பாக வரணும் இந்த திருமணத்துக்கு, நீங்கள் வந்து ஆசீர்வாதம் என்னுடைய மகளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி கட்டாயப்படுத்துறாரு. மக்கள் திலகம் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சாதாரண தொண்டர் தான், ஆனால் நம்மளுடைய தீவிரமான ரசிகர். இது மக்கள் திலகத்துக்கு தெரியும், அவர் வந்து பல வருஷமாக நம்மளுடைய ரசிகராக இருக்கார் அப்படின்னு. இப்போ என்ன பண்ணுறாருன்னா, மக்கள் திலகம் சரி நான் கண்டிப்பாக நான் வர்றேன் அப்படின்னு ஒரு டேட்டை கொடுக்குறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி பதினெட்டில் நீ கல்யாணத்தை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு டேட்டையும் கொடுத்துட்றாங்க. அவரும் போயிட்டு எல்லா வேலையும் பார்க்குறாரு, மண்டபத்தை பிடிச்சிட்டாரு, பத்திரிக்கை அடிச்சிட்டார், மக்கள் திலகம் எம்ஜிஆர் வர்றாரு, முதலமைச்சர் வர்றாருன்னு சொந்தம் பந்தத்திட்ட எல்லாம் சொல்லிட்டார், ஊரே வந்து சொல்லிட்டாரு. வேலைகள் ஜரூராக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன ஆகுதுன்னா, எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலு மக்கள் திலகம் அவர்கள் இந்த உலகை விட்டு மறைந்து விடுகிறார்கள். யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை, அது மிகப்பெரிய தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு செய்தி. மக்கள் திலகம் இறந்து விட்டார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தியே தாங்கிக் கொள்ள முடியாத செய்தி. அவரு அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துட்டார். அந்த கணபதிங்கிறவர் கல்யாணத்தை நிறுத்திட்டார். ஜனவரி பதினெட்டு கல்யாண டேட்டு முதலமைச்சர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. இருபத்தி நாலாம் தேதி முதலமைச்சர் நம்மளுடைய தலைவர் இல்லையேங்கக்கூடிய ஒரு விரக்தி. ஏன்னா நிறைய தொண்டர்கள் எம்ஜிஆரினுடைய மறைவை தாங்க முடியாமலாம் இருந்தாங்க. அதில் அவரும் ஒரு தொண்டர். கல்யாணத்தை நிறுத்திட்டார். ஒரு வாரம் போகுது. ஜானகி அம்மா கிட்ட இருந்து அந்த கணபதி இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் ராஜராஜன் அப்படிங்கக்கூடியவருக்கு தகவல் போகுது. கல்யாணத்தை எந்த காரணத்தை கொண்டு நிறுத்தக்கூடாது, நீங்க நிறுத்திட்டு தான் நான் கேள்விப்பட்டேன். தலைவருடைய எண்ணத்தின்படி அந்த குறிச்ச தேதியில நடக்கணும். அதே மாதிரி நான் தலைவருடைய அந்த ப்ரோக்ராம் டைரியை பார்த்தேன். அதுல அந்த மணப்பெண்ணுக்கு என்னென்ன செய்யணும், புடவை, நகை எல்லாத்தையுமே, பணம் எல்லாத்தையுமே ட தலைவர் டைரியில் குறித்து வச்சிருக்கிறாரு. அந் அதை நான் எடுத்துக்கிட்டு நான் வருவேன். அந்த தேதியில் கல்யாணம் நடக்கணும். நான் வந்து கிட்ட இருந்து அந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பேன். அப்போ தான் தலைவருடைய ஆன்மா சாந்தி அடையும். தலைவர் எதை செய்யணும்னு நினைச்சாரோ அதை கட்டாயமாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அந்த கணபதி அப்படிங்கிறவருடைய பையன் ராஜராஜனுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இங்கே இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். மக்கள் திலகம் ஒரு தேதியை கொடுத்தாரு, ஆனால் இல்லை போகலைனாலும் வருத்தப்பட முடியாது. ஆளே இல்லை அப்படிங்கும்போது என்ன பண்ண முடியும்? வருத்தமே பட முடியாது. ஆனால் ஜானகி அம்மாவுடைய குணத்தை பாருங்களேன். அவர் தான் இல்லையே, இப்போ நம்ம ஏன் இதை செய்யணும் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கலாம் இல்லையா? அதை அப்படியே விட்டுருக்கலாம். போய் இப்போ போயிட்டு பணத்தை கொடுத்துட்டு நகையை கொடுத்துட்டு புடவையை கொடுத்துட்டு போய் கல்யாணத்துக்கு போய் வாழ்த்திட்டு வரணுமா, அப்படியே போடா, நானே என் கணவரை இழந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிருக்கலாம் ஜானகி அம்மா. ஆனால் ஜானகி அம்மா என்ன நினைச்சாங்க? என் கணவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், என் கணவர் கடைசியாக கொடுத்த உறுதிமொழியை அவர் இல்லைனாலும் நான் நிறைவேற்றணும் அப்படின்னு நினைச்சாங்க. இதுதாங்க இந்த கொடுக்கின்ற எண்ணமும் சிந்தனையும் செயலும் ஒன்று போல் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நிறைய கொடுத்திருக்கிறார், நிறைய பேருக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் அவர் மறைந்த பிறகும் அவரை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம், இன்னும் பேசுவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் தமிழன் மைதீன்.